தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனகாபுத்தூர்ல வந்து 593 வீடுகளை நாங்கள் இடிக்க போகிறோம். இந்த 593 வீடுகளும் ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி டிஎம்கே கவர்மெண்ட் இப்ப அந்த வீடுகளை இடிக்கிறாங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து போறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து போய் அவங்களால எதுவும் செய்யவும் முடியாது. இப்போ இந்த 593 வீடுகளும் இடிப்பதற்கு திமுக என்ன காரணம் சொல்லுதுன்னா, அடையாறை சுத்தம் செய்வதற்கான ஒரு ப்ராஜெக்ட், அதனால அடையாறு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை இடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, திமுக இந்த ஆக்கிரமிப்புகளை எப்படி அகற்றுகிறது என்றால், அடையாறு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள்ல பணக்காரர்கள்லாம் யாராரு, பணக்காரங்கெல்லாம் யாராரு எவ்வளவு ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஏழைகள் நடுத்தர மக்கள் எவ்வளவு ஆக்கிரமித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பணக்காரர்களும் பெரிய நிறுவனங்களும், ஸ்டார் ஹோட்டல்ஸா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் கம்பெனிஸா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய வீடுகளாக இருக்கட்டும், மால்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் ஒரு பக்கமா பிரிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ஏழைகள் நடுத்தர மக்கள் வீடு கட்டியிருப்பாங்க, கடை கட்டி வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த ஏழைகள் நடுத்தர மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் தற்பொழுது இடிக்கப்படுகிறது. இப்போ இதெல்லாம் இடிச்சுட்டு நாங்க அடையாறை சுத்தம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இதே அடையாறு ஆற்றங்கரையோரம் காசா கிராண்ட் ஆக்கிரமிச்சிருக்கான். நான் இப்போ ஒரு மேப்பு காட்டுறேன் பாருங்க. அந்த மேப்ல பாருங்க, அடையாறு ஆற்றங்கரையோரம் காசா கிராண்ட் ஆக்கிரமிச்சிருக்கான். திருநீர்மலை பகுதியில காசா கிராண்ட் நீர்நிலை பகுதிகளை வந்து ஆக்கிரமிச்சிருக்கான். அதனால என்ன சொல்றேன்னா, சென்னை முழுக்க காசா கிராண்ட் வந்து இந்த ஒரு 4 ஆண்டுகள்ல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டடங்களை கட்டி வருகிறது. இதற்கெல்லாம் யாரு அப்ரூவல் கொடுத்தது? இந்த காசா கிராண்ட் என்பது திமுக குடும்பத்தினுடைய பினாமி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திமுக குடும்பத்துக்கு சொந்தமானதுதான் காசா கிராண்ட். வெளியே தெரியாம அப்படியே ஜி ஸ்கொயர் மாதிரியே, ஜி ஸ்கொயர் காசா கிராண்ட் எல்லாம் வந்து ஒரே குட்டையில ஊர்னா மட்டை தான். இப்போ காசா கிராண்ட் மாதிரியே இன்னும் நிறைய நிறைய மால்ஸ் இருக்கு சென்னையில. மால்கள் வந்து நதிக்கரையோரம் இருக்கு, ஏரிகள்ல கட்டப்பட்டிருக்கு. அதே போல சென்னையில இருக்கக்கூடிய நிறைய தனியார் கல்வி கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் ஏரிகள்ல கட்டப்பட்டிருக்கு. ஏரிகளை ஆக்கிரமித்து, நீர்நிலைகளை ஆக்கிரமித்து நதிக்கரையோரம் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து கவர்மெண்ட் பில்டிங்ஸே வந்து நீர்நிலைகள்ல தான் இருக்கு. valluvar kottam ஏரியில தான் இருக்கு. அதே மாதிரி நிறைய அரசாங்க கட்டிடங்கள் நீர்நிலைகள்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏரி திட்டம்னு கவர்மெண்டே பேர் வச்சிருக்காங்க. முகப்பேரு ஏரி திட்டம் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏரிய வந்து தூத்து அந்த ஏரியில வந்து நகரத்தை உருவாக்குவது, அதுக்கு பேரு தான் ஏரி திட்டம். முகப்பேரு போனீங்கன்னா தெரியும், முகப்பேரு ஏரி திட்டம்னு அதுக்கு பேரே வச்சிருக்காங்க. இதே மாதிரி சென்னை முழுக்க நிறைய ஏரி திட்டங்கள் இருக்கிறது. velachery ஏரி பாதியை காணோம். pallikaranai ஏரி முழுவதுமாக அழிக்கப்பட்டது. pallikaranai ஏரியில குப்பையை கொட்டி அதை வந்து ஒரு குப்பை கூடமா மாத்தி வச்சிருக்காங்க. pallikaranai சதுப்பு நிலம் அழிக்கப்பட்டு வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பிளாட்டை போட்டு வித்துக்கிட்டே இருக்கான். அந்த pallikaranai போனீங்கன்னா மேப்பை எடுத்து வச்சுக்கிட்டு pallikaranai போனீங்கன்னா அப்படியே அந்த சதுப்பு நிலம் உள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ரோடு போட்டு ரோடு போட்டு மண்ணை கொட்டி அப்படியே பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கான்.
இந்த pallikaranai சதுப்பு நிலம் அப்படிங்கிறது உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு அரிய சதுப்பு நிலம். அது வந்து நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில இருக்கு. அந்த pallikaranai சதுப்பு நிலம் முழுவதுமாக சிதைக்கப்படுகிறது. அந்த pallikaranai ஏரி குப்பைகளை கொட்டி அந்த ஏரியை அழிச்சிருக்காங்க. இதையெல்லாம் செஞ்சது யாரு? அப்ப இவர்கள் மீது என்ன நடவடிக்கை? அரசாங்கமே கொண்டு போய் ஏரியில குப்பையை கொட்டியிருக்கு, அரசாங்கமே வந்து ஆற்றுல குப்பையை கொட்டியிருக்கு. இதற்கெல்லாம் அரசாங்கம் என்ன பதில் சொல்லும்? ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் ஆக்கிரமிச்சாங்க, நீங்க இடிச்சிட்டீங்க. பணக்காரன் ஆக்கிரமிச்சிருக்கான், மால் கட்டி வச்சிருக்கான், பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி வச்சிருக்கான், அதெல்லாம் நீங்க இடிங்க. சோ அரசாங்கம் ஆக்கிரமித்தால் தவறில்லை, பணக்காரன் ஆக்கிரமித்தால் தவறில்லை, ஏழைகள் ஆக்கிரமித்தால் தவறு. இப்ப இந்த கட்டடங்களை இடிக்க வேணாம்னு நாங்க சொல்லல, ஆக்கிரமிப்பை இடிங்க. ஆனா பணக்காரனுடைய ஆக்கிரமிப்பையும் சேர்த்து இடிங்க அப்படிங்கிறது தான் நாங்க சொல்றோம். அதை திமுக செய்யுமா? செய்யாது. நான் என்ன சொல்றேன், இந்த மக்களுக்கு வேணும். ஓட்டு போடாதீங்க திமுகவுக்குன்னு சொன்ன அந்த மக்கள் கேக்குறாங்களா? திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டியது, ஓட்டு போட்டுட்டு அப்புறம் குத்துதே கொடையுதே அப்படிங்கிற வேண்டியது. முதல்ல மக்கள் திருந்தணுங்க. இங்க ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள், நடுத்தர மக்கள், இவர்கள் திருந்த வேண்டும். இவர்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, இவங்க முதல்ல திருந்தணும். அதே மாதிரி சென்னையில வந்து ஒருத்தவங்க நீங்க நிலம் வாங்குறீங்க, ஒரு வீடே வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து ஏரியில கட்டியிருக்கானா, இல்ல அந்த பிளாட் போட்டிருப்பான் லேண்டு, அது வந்து ஏரியா குளமா இல்ல நதிநீர் நதிக்கரை ஓர ஆக்கிரமிப்பா, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்க பிளாட்டே வாங்கணும். நாங்க வந்து நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னு இங்க வந்து லோக்கல்ல இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் அது ஏரின்னு. வெளியூர்ல இருந்து வந்து இடம் வாங்குறவனுக்கு அது ஏரின்னே தெரியாது. அப்போ வெளியூர்ல இருந்து இங்க சென்னையில வந்து இடம் வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் நல்லா சிந்திச்சு அதை சரி பார்த்து அது ஏரியில கட்ட பிளாட்டு போட்டிருக்கானா, நீர்நிலை ஆக்கிரமிப்பாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கணும். இவன் போட்டா அப்படியே கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போயிடுறது. இவன் ஏப்ரல் மாசம் மே மாசம் வெயில் காலத்துல பிளாட்டு போட்டு வித்துருவான். அதுக்கப்புறம் நீ வீடு கட்டி குடியேறுவ, மழை காலத்துல வெள்ளம் வந்துடும். சோ இந்த தவறு தான் இங்க சென்னையில அதிகமா நடக்குது. அதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல்ல ஓட்டை வந்து மாத்தி போடுங்க 2026ல, சரிங்களா? இதுல இன்னொரு பாயிண்டையும் நான் சொல்றேன். சென்னையில வந்து அதிகமாக சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் நகரங்களோடு இணைக்கப்பட்டு நகரங்களாக மாற்றப்பட்டு இருக்கிறது. ரியல் எஸ்டேட் போட்டு வித்திருக்காங்க, வித்து சிட்டியோட இணைச்சிருக்காங்க நிறைய கிராமங்கள். இப்ப போரூர்ல இருந்து குன்றத்தூர் போற லைன்ல கோவூர், அந்த மாதிரி நிறைய கிராமங்கள், அந்தாண்ட மாங்காடு, கெருகம்பாக்கம், இப்படி நிறைய கிராமங்களே, அனகாபுத்தூரே கிராமம் தான். இப்படி பல கிராமங்கள் சென்னையை சுற்றி சிட்டியோட இணைச்சி ரியல் எஸ்டேட் போட்டு வித்திருக்காங்க, இப்பவும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் நகரங்களோடு இணைக்கப்பட்டு ரியல் எஸ்டேட் போட்டு விற்கப்பட்ட காலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலம் தான் அதிகமா இருக்கும். 1996 to 2001, அப்ப 2006 to 2011, இப்ப 2021 to 24, இப்ப இந்த 4 வருஷத்துல இந்த காலகட்டத்துலலாம் நல்லா பாருங்க, அதிகமாக சென்னையில் பிளாட் போட்டு வித்திருப்பாங்க. அதுவும் 2006 to 2011 மோசம். அந்த போரூர் டு குன்றத்தூர் லைன்ல அந்த 2006 to 2011 தான் அதிகமா பிளாட் போட்டு வித்தது. நிறைய கிராமங்கள்ல மக்கள்கிட்ட இருந்து நிலங்களை அடிச்சு பிடுங்கி இந்த ரியல் எஸ்டேட் முதலாளிகள், திமுகவின் கைகூலிகள், இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய அராஜகம் பண்ணிருக்கிறாங்க. அந்த 2006 to 2011 இவங்க செஞ்ச அராஜகத்துக்கு தான் மறுபடியும் 2011 ADMK வந்த உடனே இந்த நிலம் தொடர்பாக ஒரு தனியா விசாரணை கமிஷன் மாதிரி எல்லாம் போட்டு திமுக எவ்வளவு நிலங்களை தமிழ்நாட்டுல ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க, எத்தனை பேர்ட்ட இருந்து நிலங்களை அடிச்சு பிடுங்கி ரியல் எஸ்டேட் போட்டு வித்தாங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா வந்து நிறைய விஷயத்த நோண்டுனாங்க. ஆனா அது கம்ப்ளீட்டா முடிச்சாங்களா அப்படின்னு தெரியல. சோ திமுக மீது நில மோசடி வழக்குகள்லாம் ஏகப்பட்ட புகார்கள் வந்து அந்த 2006 to 2011 வந்து சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க வந்தது, திருச்சி, கோயம்புத்தூர் அப்படின்னு. சோ திமுக ஆட்சி காலத்தில் அதிகமாக நில மோசடி, நீர்நிலை ஆக்கிரமிப்பு என்பது தமிழ்நாட்டுல நடந்துட்டு தான் இருக்கு. அதனால திமுக என்பது அழிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி.